நீ கஷ்டம். உன் பொண்டாட்டி போய் வச்ச நீ.
ஏய், என்ன வார்த்தை பேசுற?
இல்லைங்க அம்மா,
மகாராணியை அழைத்து வரும்படி உத்தரவு கொடுத்தேன்.
அதான் அவங்க எத்தனை வார்த்தைக்கு தான் வா வான்னு கூப்பிட்டு வந்தேன். வா, நீ தப்பா நினச்சிக்கணும் போல.
வந்துட்டியா? சரி, ஒரு புறமாக அமர்.
என்னங்க, அமருங்க அமருங்க அமருங்க. சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனது அதை அன்றாடும் கொண்டாடும் கலை பொழுது கலை பொழுது.
ஓராலயமாக மங்கை மனதி என்ன நாடு கொண்டாடு மழை பொழிது மழை பொழிது மழை பொழிது.
மன்னன் இட்ட தாலி பொன்னாலி ஒரு மானம் என்னும் வேலி. குணமகள் அவள் கோலம் குங்குமச்சிலையாகும் நாயகன் கைகளில் நாயகி ஆடிடும் மாலையம்மா. கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு ஒரு தொட்டில் தந்ததாரு பாராட்டு. கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு ஒரு தொட்டில் தந்ததாரு பாராட்டு. இளமையில்
அத்தி தந்த பாட்டு பாராட்டு, அத்தி தந்த பாட்டு பாராட்டு.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு ஒரு தொட்டில் தந்ததாரு பாராட்டு. இளமையில் ஒரு கோலம் முதுமையில் ஒரு ராகம்,
இளமையில் அவள் கோலம் குங்குமத்திலையாக.
இளமையில் ஒரு கோலம் முதுமையில் ஒரு ராகம், நாயகன் கைகளில் நாயகி ஆலயமா.
மங்கை மனதி மழை பொழிது மழை பொழிது மழை பொழிது.
சுவாமி, உங்கள் மனைவியை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
மனோன்மணி, குன்றாத வளமும் குணமாறாத கொள்கையும் இறைவனுடைய அருளா நீடூடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
அப்படியா? அப்படியே ஆகட்டுங்க.
இவன் என் பாதத்தில் நீ விழுந்து பணியும் பொழுதெல்லாம் நல்ல முறையில் ஆடினான் பாடினான், அதுக்கேற்ற போல் நடந்து கொண்டான். ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி உக்காந்து தூங்குறான் பத்தியா?
எப்ப பாரு தூங்குறதே வேலை அவனுக்கு. எல்லாம் அம்மா கொடுக்குற சாதம் அது.
எங்கடா டைஸ் போற டைஸ் காசா? ஏய்
டைசில் ரிப்பேர்.
ஏய், இது சபையா என்ன? இது வந்த என்னுடைய மனைவி நல்ல ஆட பாடல் பாடியதுக்கு என் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டு பாடியதுக்கு தான் நல்லா ஆடினேன்.
என்னங்க என்ன?
ஏண்டா இந்த கழுத்து அவ்வளவு ஒரு அழகாக. ஏய், சினிப்பீட்ல நடிகர்லாம் வந்து இந்த கழுத்தை அசைவதற்கு அதுக்கு ஒரு ஒரு அம்பகம் உண்டு, காசு கொடுப்பாங்களாம்.
ஆமாங்க.
நீ அதை விட நல்ல அழகாகவே அசத்தி அசத்தி ஆடுற. கடைசி நேரத்துல வந்து எப்படி குந்துற?
மூஞ்சி மேல தூக்கம் வந்து ஈர்த்துன்னு போயிடுச்சுங்க.
ஏய், மூஞ்சி மேல தூக்கமா? சரி, தூக்கமா வந்துருச்சு, இன்னொரு தட்டு தூக்கமா வரக்கூடாது, நீ போ.
ம் சரிதாங்க. என்ன இருக்குங்க? வச்சுக்கிறியா கையில வச்சுக்கிறியா?
என்னது? டேய்
என்ன
பக்கத்துல தானே இருக்கு, போய் வாடா.
போடா.
அதான்
அட பாவி.
நீ தானே உள்ள போன பையில கீழே வாங்கி வச்சு நம்மளுக்கு வாஜாரு நம்ம பண்ணி இல்லை.
ஓ, ஏன்னா பையா ஒரு குமார் வந்தனே, கையில ஒயின் ஷாப் இருக்குது, வாங்கி வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு வந்த நினைப்பு உனக்கு.
அதான் சாப்பிட்டோம். ஆ ஆ
அதான்டா என்னுடைய அகராதிலே கிடையாது.
எப்பா ஏழுமலை
டேய்
ஆ ஆஹா
டேய், வரும்போது நான்கு பேரும் ஒன்னாகவே வந்தோம், எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆ ஆள் கட்டிங் சாப்பிட்டேன்.
நான் எதுக்கு ஒன்னுடுவோம். ஏய், ஏன் இப்படி காட்டுகிறேன் சைகை?
ஆ
இது சைகை காட்டுவது. உள்ளே போ.
ஓ, உள்ள போட்டு வர்றீங்க.
உள்ளே போ.
ஏய், உன்னை கம்யூனிட்டி உள்ள போ.
ஆமா, அவனை
சொல்றாங்க அர்த்தம் திட்டமா தெரியல அவனுக்கு.
பம்பு வரானா?
இல்லைங்க, நீங்க சொல்றீங்களா? உள்ள உள்ள போ.
அவனை வேற நீ கூப்பிட்டியா? டேய்,
நீங்க ஆகட்டுங்க
ஏய், என்னது ஆகட்டும்?
சொல்லிட்டு அவன் போயிடுவான்.
அட பாவி, நீ போடா முதல்ல.
நீ என்ன நீ அமிச்சிட்டு நீ என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறேன்.
நான் தோல் புத்தி போறேன்.
கணவன் மனைவிக்கு 1000 இருக்கும்.
அதுல ஒரு 500 கூட
உதவாங்கி போறதுக்கா போற இடமெல்லாம். ஏய், இவனுக்கு இப்படிலாம் சொன்னா போதாது.
என்ன
டேய் அறிவு கட்ட அறிவு, நாங்க அரசாங்க வேலையெல்லாம் பத்தி பேச போறோம், போய் வாடா.
நீங்க பேசி கீசிங்க அப்படி இருக்குமா?
ஏய், பேசின்னு தான் இருக்கிறோம்.
நான் அப்படி ஓரமா
அது என்னடா கீச்சு?
ஏங்க இங்க பாருங்க, குழந்தைய சும்மா சும்மா அடிக்காதீங்க.
அது என்ன?
ஏன் தெரியுமா?
இவனா குழந்தை?
ஆமா,
மனோன்மணி, குழந்தைன்னு சொன்ன உடனே எப்படி வரான் பாத்தியா?
ஏங்க
இவன் நல்லவனே கிடையாது மனோன்மணி.
நீங்க தவறா நினைக்காதீங்க. நீங்க இல்லாத நேரத்துல நாடு நகரம்னு போயிருங்க. இவன் தான் அம்மாவுக்கு எடு நான் எடுக்கிறான், வெயில் நான் வைக்கிறாங்க.
அம்மாவுக்கு தண்ணி ஊத்துறதே நான் தான். அம்மா ஆமாங்க, தப்பா நினைக்காதீங்க நீங்க.
ஏய், என்னடி வார்த்தை இது?
ஐயோ என்னங்க நீங்க தவறா நினைச்சிட்டீங்க. நான் அரண்மனையில இருக்கிற வேலையெல்லாம் சொன்னேன்.
ஏய்
ஒரு பாத்திரத்தை எடு நான் எடுக்கிறேன், வெயில் நான் வைக்கிறாங்க.
விறுவிறுன்னு ஓடியாருவேன், கப்பு கப்புன்னு. அவன் தான் எதா இருந்தாலும் உன்னிப்பா பார்ப்பான். அம்மா குளிச்சா கூட நான் ஜனங்க வழியா பார்த்துட்டு மூட்டு போயிட்டு. என்னங்க
பாவி, ஐயோ ஐயோ,
என்னங்க?
அம்மா தாயிட்டு எடுத்துன்னு வர, தாயிட்டு எடுத்துன்னு வரேன்னு வந்து கொடுப்பேன்.
குளிச்சா. ஏய் ஏய், இந்த வேலையில அவனை விடுற.
ஐயோ இல்லைங்க,
அந்த பாடிக்கு கொக்கி கொக்கி எடுத்தாந்து போட்டு விடானே போட்டு விடுவேன்.
ஏய் பாவி, இதெல்லாம் போய் செய்ய சொல்ற.
தப்பா
நீங்க நாடு நகரம்னு வெளியே போயிடுறீங்க.
அந்த நேரத்துல இதெல்லாம் அவன் செய்ய சொல்றியா?
நான் புள்ளியா நினைச்சு சொல்றாங்க அவங்க. நான் அம்மாவை நினைச்சுக்கிட்டு தான் செய்யுது.
எப்படியா பையன், நீ இனிமேல் இந்த அரண்மனையிலே இருக்கிற போட போயிடு. ஏய் வா, ஒரு வாரம் லீவ் எடுத்து போ.
என்ன
ஒரு வாரத்துக்கு லீவ் எடுத்து போ.
என்னங்க?
மனோன்மணி,
அத்தான்
ரொம்ப அச்சிண்டா
ஏய், ஒரு வாரத்துக்கு லீவ் எடுத்துன்னு சொன்னேன், எதுக்கு வந்த?
தப்பா நினைக்காத. நானு ஒரு வாரமா இல்லை 7 நாள் மறந்துட்டு போட்டேன். அது கேட்டுன்னு போலாம் தான் வந்தேன் நான்.
ஏய், ஒரு வாரம் என்றால் என்ன? 7 நாட்கள் என்றால் என்ன? 7 நாட்கள் சேர்ந்துதான் ஒரு வாரம்.
இப்போ மாற்றி போட்டுக்கிறாங்க.
ஒரு வாரம் என்றால் 7 நாட்கள்.
சரிதான்.
போ உள்ள போ. மனோன்மணி,
ஆமா எஜமா, கொஞ்சமா அந்த ஆடி மாசம் நாய் அதிகமா இல்லைம்மா.
அத்தான்.
தப்பா நினைக்காத. லீவு கொடுத்து சம்பளம் எனக்கு வீட்டை தேடி வந்துடுமா, இல்லை நான் வந்து வாங்கிக்கணும் போலாமான்னு கேட்டு போலாங்க வந்து.
என்ன வாட்டமா சொல்றான் பாரு. சம்பளம் இவனுக்கு வீட்டு தேடி வந்துருமா இல்ல வந்து வாங்கிக்கணும் போலாம். ஏய், 7 நாளைக்கு லீவ் எடுத்துட்டு உனக்கு சம்பளம் வர போட்டு தரணுமா?
நான் ஒன்றும் கேட்கல, நீங்க தானே லீவு கொடுத்தீங்க. அப்போ டியூட்டியில் ஜாயின் ஆயிடுறேன் வீடு.
ஏய் பாவி,
ஏங்க அவன் கேட்கறத கொடுத்து தொலைங்க.
சரி டேய், சம்பளம் வந்து வாங்கிக்கோ, போ உள்ள போ.
சரிதான் வீடு.
மனோன்மணி,
என்னங்க?
எஜமா எஜமா, அம்மா ரொம்ப அர்ஜென்ட் போலுதுமா. தப்பா நினைக்காத. லீவு கொடுத்தீங்க, சம்பளம் கொடுத்தீங்க, சாப்பாடு வந்து வீட்டுல சாப்பிடுவேன், இல்லைங்க சாப்பாடு வந்து வாங்கிட்டு போய் சாப்பிடுவேன்.
ஏண்டா ஊர் ஊரா தான் நல்லா தின்னுக்குன்னு வரி, அப்புறம் ஏன்டா சாப்பாடு கேக்குற?
என்னங்க
அடா பாவி, சம்பளமும் தர, லீவும் எடுத்துற, சம்பளமும் தர, ஏன் சாப்பாடு இந்த 7 நாளைக்கு உன் வீட்டில் சாப்பிடக்கூடாதா? இங்கே தான் சாப்பிடணுமா?
எதுக்குங்க இங்கே நம்ம லீவ் வச்சுருப்பா, வீட்டில் சாப்பிட்டா பணம் இங்கே எங்கே போட்டு நான் அதுக்கு தான் சாப்பாடு மட்டும் நீங்கள் அதை ஸ்பெஷலில் கொடுத்தான்னு தெரியுங்களா?
ஏய், அவனுக்கு என்னன்னு சொல்லு.
ஏண்டா சாப்பாடு தானே கேக்குற?
ஆ
நைட்டு 10 மணிக்கே வா தரேன்.
சரிதான்,
எதுக்கு 10 மணி?
என்னங்க தவறா நினைக்காதீங்க.
அப்பதான் சாப்பாடு அம்மா போடுவாங்க.
எதனா மிச்சம் இது இருந்தா கதவு சாத்தி வச்சிருப்ப, பின்னாடி கதவு வந்து ஐயா சாப்பிட்டு போவேன்னு சொன்னாங்க.
ஏய், அவனுக்கு ஏற்ற மாதிரி தாண்டி நீயும் பேசுற.
அம்மா பின்னாடி தான் கூப்பிடுவாங்க என்ன?
ஏய், எப்படி உனக்கு வந்து துண்டு போ போ சாப்பிட்டு போ. ஏய், யாராண்டு எப்படி பேச வேண்டும் என்று உனக்கு தெரியாதா?
என்னங்க? ஐயோ, நான் இன்னும் தெரியாதவே இருக்கிறேன்.
கள்ளங்கபடம் இல்லாமையே இருக்கின்றியா மனோர்?
ஆமாங்க. என்னங்க, அதனால நாம் சந்தோஷமாகவே இருக்க வேண்டுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்படிங்க?
என்னப்பா என்னப்பா
இவன் வேற ஒரு தொல்லையா இருக்கான் எனக்கு.
என்ன
அது அவன் உன் வீட்டுல வச்சுக்கிறா அவனை என்கிட்ட வச்சுக்கிறா அவனை செருப்பத்துல மென்னு மென்னு தின்னு போடுவான்.
என்ன? ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம்ப்பா. சரி, காலைல போட்டு போனோம்.
செருப்பு எடுத்து இவன் மென்னு மென்னு தூக்கிட்டு போயிடுவான். டேய், உன்னை இப்படி அடிக்கணும்டா.
அதுக்குதான் அவன் செய்து செஞ்சிருவான்.
எதுக்கு வந்த நீங்க?
நான் சொல்றதுதான் உங்களுக்கு கோவம்.
இப்பதான் 275 ரூபா செருப்பு வாங்கி வந்த செருப்பை காணும்.
அவன் என்ன செய்தான்?
இப்பதான் வாங்கி வந்த அந்த கம்பெனி. ஏய் என் வீட்டு பக்கம்.
ஏய்
இவங்க சண்டையை தீர்க்கறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு.
பாத்தீங்களா?
அது இல்லைங்க, செருப்பு வைக்க நான் ஏறு ஓட்ட போவேன்.
ஏய்,
எனக்கு ஆணு கால் தான். நான் செருப்பு போட்டுனா ஏறு ஓட்டுவேன். மண்ணு வந்து காலில் பூந்துக்குன்னு அதை தூக்கி வச்சு நீ செருப்பு பண்றானா? நீங்களே ஒரு நாயத்தை குத்துக்குன்னு நீ சொல்ற.
கேட்டுங்க கதையை. இவருக்கு ஆணி காலம் செருப்பு போட்டுன்னு தான் ஏறு ஓட்டுவான். சேத்துல ஓட்டுவியா இல்லை புளியில ஓட்டுவாப்பா?
சேர்த்துட்டாங்க.
சேத்துல.
நீங்க முன்ன ஆரம்பிக்கல,
போடுங்க போடுங்க, வாங்க வாங்க.
என்னத்த? ஏய், கணவன் மனைக்கு 1000
நீங்க ஆகட்டும்.
போடா.
எப்படி
போடா.
சேத்துல போட்டு ஆணி கழுவி செருப்பு போட்டு தான்
நான் தப்பா நினைக்காதீங்க. நான் கல்யாணம் ஆகாதவா, இதை பார்த்து கத்துக்கின்னு போய் நான் செய்யலன்னு நான். நீங்க என்னங்க
டேய்,
ஏங்க, ஏங்க, நீங்க வேற கொலை கேஸ்ல உள்ள போயிட போறீங்க.
என்ன இது? விற்கல அது.
சொல்றான் பாத்தியா? கத்தூர் போறேன்னு சொல்றான்.